Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, தோல்வி அடைந்த நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில தோல்வியை பார்த்த உடனே மனசு வேதனை அடைவதுண்டு. ஒவ்வொரு தோல்வியும் பார்த்து பார்த்து சோர்ந்து போய் நம்ம வாழ்க்கையில வெற்றிங்கிறதே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு முடிவோட இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, தோல்வி அடைந்த நீங்க வெற்றியை காண்பீங்க. இந்த தோல்வி ஒருவேளை தொழிலை தொடங்கி தொடங்கி நல்ல லாபம் வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு தொழிலை தொடங்கி அதுக்கு பிறகு அந்த தொழில எந்த ஒரு லாபமும் இல்லாம தோல்வியை பார்த்து பார்த்து இனி நம்ம என்னது பண்ணினாலும் வாழ்க்கையில முன்னேற முடியாதோ அப்படிங்கிற ஒரு கலக்கத்துக்குள்ள வந்து நிற்போம். ஏன்னா தோல்வியை பார்த்த ஒரு பயம். இப்படி தோல்வியே பார்த்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, இவ்வளவு நாள் நீ தோல்வி அடைஞ்சிட்ட, இனி நீ வெற்றியை காண்பா அப்படின்னு சொல்றாரு. தோல்வியை பார்த்து பார்த்து துவண்டு போன ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு வெற்றி கிடைச்சுன்னா அதை சொல்லதுக்கு வார்த்தை இல்லாம சந்தோஷப்படுவாங்க. தோல்விங்கிறது வாழ்க்கையில ஒரு நிரந்தரம் இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தோல்வி வந்த உடனே அதை பார்த்து துவண்டு போகக்கூடாது. தோல்வி அடையாத மனிதர்கள் நிறைய இல்லைன்னே சொல்லுவேங்க. எல்லாருக்கும் வாழ்க்கையிலும் தோல்விங்கிறது இருக்கு. அந்த தோல்வி தாண்டி போன பிறகுதான் வெற்றி கிடைக்குது. ஒரு படிச்சுட்டு இருக்கிற மாணவன் எடுத்த அடியிலே ஒரு வெற்றி கிடைச்சிட்டுனா அந்த வெற்றியுடைய ருசி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாது. அப்படிங்கும்போது தோல்வி ஏற்பட்டு அவன் கடின உழைப்பால, அதாவது அயராது பாடங்களை முழு மனதோட படிச்சு அதுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும் போது அதுல இருக்கிற சந்தோஷம் தனினே சொல்வேன். இது படிப்புக்கு மட்டும் இல்லைங்க, தொழிலுக்கும் சேர்த்துதான். எடுத்த உடனே சடனா ஒரு முன்னேற்றம் வருது அப்படின்னா அதுல வந்து நம்ம வந்து நிலைச்சு நிக்கணும் அப்படிங்கும்போது கஷ்டங்க. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேற்றம் வருது அப்படின்னா கண்டிப்பா அந்த வெற்றி வந்து நிரந்தரமா இருக்கும். ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சிருப்போம், எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு இந்த வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். அட் the same time எடுத்த உடனே ரொம்ப ஹார்ட் ஒர்க் ஒன்றும் போடாம இருந்தா ஈஸியா வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப்புக்கு நம்ம வந்துருவோம். அப்போ தோல்வி வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? தோல்வி வந்தா துவண்டு போகக்கூடாது. தோல்விங்கிறது வெற்றியின் படிக்கட்டு. அந்த தோல்வி அடையும் போது மனசுல ஆயிரம் கவலைகள் வரதான் செய்யும். அந்த தோல்வியை தாண்டி செல்லதுக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வலிமை பெறுவோம், பக்குவம் அடைவோம். மனசளவுல நல்ல பக்குவம் அடைகிறதுக்கு சில தோல்விகள் நம்ம வாழ்க்கையில வருது. நிறைய பாடங்கள் கத்துக்கிறோம். ஆனா அந்த தோல்வியை பார்த்து துவண்டு போயிட்டோம்னு வைங்களேன், பழையபடி வெற்றி கிடைக்க ரொம்ப கஷ்டங்க. அந்த தோல்வியில கீழே விழாம மறுபடியும் எழும்பி நிற்கணும், துவண்டு போகக்கூடாது. அப்படி நம்ம மறுபடியும் எழும்பி நின்று நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது, ஆண்டவரை விசுவாசிக்கும் போது, ஆண்டவருடைய சித்தம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு நம்ம அதன் வழியா நடக்கும்போது நம்ம வாழ்க்கையில தோல்வியை கண்டு நம்ம துவண்டு போகவே மாட்டோம். அதுவும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தோல்வி அதிகமா வரும், ஆண்டவரை அறிஞ்சவங்களுக்கு. ஏன்னா நம்மள ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி அவருடைய பிள்ளையா மாற்றுறதுக்கு சில தோல்விகளை ஆண்டவர் வாழ்க்கையில தாராரு. உடனே நம்ம அதை கண்டு பயப்படக்கூடாது. நம்ம அதுக்காக உழைக்கணும். நம்ம எப்படியாவது விடாமுயற்சியோட செயல்பட்டு ஆண்டவர் மீது விசுவாசமா இருக்கும்போது குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்மளுடைய ஜெயம் ஆண்டவர் தரக்கூடிய ஜெயமா மாறும். அதனால சில விஷயங்கள் பல தோல்விகளை காண ஆண்டவர் வச்சிருக்காரு அப்படின்னா நிறைய படிப்பிக்கிறாரு. நமக்கு பாடங்கள் நமக்கு அதுல கத்து தராது. இன்னொன்னு என்னன்னா, நம்மளை வலிமைப்படுத்துறதுக்கு தான் சில பாடுகள் வருது. சில பாவங்கள் இருந்து நம்மளை மீட்டு எடுக்கவும் சில பாடுகள் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு. ஏன்னா நம்மளுக்கு தெரியாது பிரியமானவர்களே, நம்ம நினைப்போம் நம்ம எந்த ஒரு பாவமும் செய்யல அப்படின்னு சொல்லி. ஆனா நம்மளை அறியாமலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும்போது அதுல இருந்து நம்மளை வெளிக்கொண்டு வரவும் சில தோல்விகளை ஆண்டவர் அனுமதிக்கிறாரு. நிறைய பேர் பாருங்க, இளைய தலைமுறைகள் ஏதாவது ஒரு மனித அன்பை நாடிட்டு ரொம்ப அன்பை வச்சிடுறாங்க. லாஸ்ட்ல அந்த மனிதர்கள் அவங்க கிட்ட நிரந்தரமா பிரிஞ்சு போகும்போது அந்த அன்புல இருந்து வெளியே வர முடியாம கண்ணீர் வடிக்கிறாங்க. இது எதனால அப்படின்னா அந்த அன்புக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. அப்போ மனித அன்பு நிலையில்லாதது, அது எப்பவுமே நம்ம கூட இருக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய தெரியாம இருக்கிறதுனால அந்த அன்பு இல்லாம வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு அந்த அன்புக்கு அடிமை ஆகி திருப்பி அதுல இருந்து வெளியே வர முடியாம தோல்வியில எத்தனையோ பேர் மரணத்துக்கு வர போயிட்டு வராங்க. அப்போ அந்த மனித அன்புங்கிற மாயைக்குள்ள மாட்டினதுனால ஏற்படக்கூடிய அந்த மன வருத்தம், மனித அன்பு மாயை, இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லா மனிதர்களும் எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னா இல்லைன்னே சொல்லுவேங்க. உனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுப்பாங்க. ஆனா எல்லா நேரங்களும் அந்த கஷ்டத்தின் போதெல்லாம் நம்ம கூட இருக்கிறாங்களா அப்படின்னா இல்லைங்க. அதனாலதான் சொல்றேன், மனித அன்பு மாயை. அந்த மாயையான அன்புக்குள்ள மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை தொலைக்காம அதுல இருந்து வெளியே வாங்க. எந்த தோல்வியை பார்த்தும் துவண்டு போவாதீங்க. உங்க மனசுல உங்க ஆண்டவர் இருக்கிறாரு. உங்க இருதயத்துக்குள்ள ஆண்டவர் வாசம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருடைய சித்தத்தை அறிய நீங்க முதல்ல கத்துக்கணும். ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது, அப்பா இது உங்க சித்தம் தானான்னு கேளுங்க. இது உங்க சித்தமான செயலா இருந்தா நான் இதை செய்ய அனுமதிங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல ஒவ்வொன்றையும் கேட்டு அவருடைய நோக்கத்தை அறிஞ்சிக்கிட்டு அவர் கரத்தை பிடிச்சி நம்ம நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில தோல்விங்கிறது இருக்கவே இருக்காது. இப்ப நம்ம பைபிள்ல ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். நம்ம தோல்வியை பார்த்து பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. நம்ம தோல்வியை பார்த்து பயப்பட்டோம்னா சாத்தானுக்கு இடம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அந்த தோல்வியை தாண்டி செல்ல ஆண்டவர் இன்னைக்கு கிருபை பாராட்டி வெற்றியை தருவாரு. பாருங்க, பேதுரு ஆண்டவரை 3 தரம் மறுதளிச்சு தோல்வி அடைகிறான். அதுக்கு பிறகும் ஆண்டவர் உயிர் தெழுந்த உடனே பேதுரு கிட்ட போய் கேக்குறாரு, என் ஆட்டு மந்தையை மேய்ப்பாயா அப்படின்னு சொல்லி. பாருங்க, அதை கேட்டுட்டு பழையபடியும் பேதுரு அந்த ஊழியத்தை செய்யும் போது முதல் தடவை அவர் பிரசங்கம் பண்ணும் போதே நிறைய பேர் ஆண்டவரை ஏத்துக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் மறுதளிச்சு அந்த தோல்வி அடைஞ்ச பிறகும் அந்த தோல்வியை தாண்டின பிறகு அங்க வெற்றிங்கிறது பேதுருக்கு கிடைக்குது. யோபுவை பாருங்க, அத்தனை ஆசீர்வாதங்களை இழந்து தோல்வியை தழுவின அந்த யோபு ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசத்தினால ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றாரு. இப்படி தோல்வியை கண்டு துவண்டு போகாம ஆண்டவர் மீது விசுவாசமா இருக்கும்போது, அந்த தோல்வியை தாண்டி நம்ம வரும்போது வாழ்க்கையில வெற்றி கண்டிப்பா வரும். அதுவும் ஆண்டவர் தரக்கூடிய வெற்றி நிரந்தரமா இருக்கும். மனுஷன் தரதில்லைங்க, ஆண்டவர் தரக்கூடிய வெற்றி. இப்போ தோல்வியை பார்த்து துவண்டு இருக்கிற நீங்க வெற்றிக்கு ஆயத்தமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிதாங்க அர்த்தம். கண்டிப்பா இவ்வளவு நாள் நீங்க தோல்வியை பார்த்துட்டீங்கல்ல, இனி உங்க வாழ்க்கையில நீங்க தோல்வியை பார்க்க மாட்டீங்க. இனி நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றியை காண்பீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. இத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில தோல்வியை கண்டு கவலையோட கண்ணீரோட இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பல வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில வெற்றி கனியை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க வாழ்க்கையில தோல்வியை நீக்கி வெற்றியை தருவாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கை வெற்றி அடையும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.